Cinema Fantasy நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ட் எஸ், பல இடத்துல பல பேர் பயங்கரமாக வந்து வைபாவும் அதே சமயத்தில் விறுவிறுப்பாகவும் யார் வரப்போறா, எந்த படம் வரப்போகுதுன்ற மாதிரி டாக்ஸில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். முக்கியமாக ஏகே அஜித் ஃபேன்ஸ் அவர்கள், எஸ், அஜித் குமார் அவர்களுடைய vidamuyarchiயா குட் பேட் அக்லியான்ற டாக் தான் போயிட்டு இருக்குது. vidamuyarchiயுடைய படத்தினுடைய ட்ரைலர் தான் இது எல்லாத்துக்குமே ஒரு எப்படி சொல்கிறது, அப்படி எடுத்து அப்படி கொளுத்தி போட்ட மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா இது வரைக்கும் எல்லாரும் லைக்கா கொஞ்சம் லேட் பண்ணுறாங்க, அதனால் vidamuyarchi எப்படியும் தள்ளி போகும், அதனால் குட் பேட் அக்லி தான் வந்து பொங்கலுக்கு வந்துடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தோம். ஆனால் அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கிடையாதுப்பா, நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி லைக்கா வந்து இப்போது ட்ரைலர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரைலர்ஸ் நல்லாவே வைரலாக போயிட்டுருக்கு. ட்ரைலர் பார்க்கும்போதே நல்லா தெரியுது, மகிழ் திருமேனி அவர்களுடைய அந்த மாசான ஒரு விஷயம்லாம் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி எடுத்தாரே, என்ன பண்ணி வச்சிருக்கிறாரோ அப்படின்றதுக்கு கொஞ்சம் பதில் சொல்கிற விதத்தில் ட்ரைலர் ஓரளவுக்கு நம்மளுக்கு எல்லாருக்கும் திருப்திகரமாகவே கொடுத்துருக்கிறாரு. அண்ட் லைக்கா உடைய தயாரிப்பில் மகிழ் திருமேனி அவங்களுடைய டைரக்ஷனில் அண்ட் இந்த படத்தினுடைய சேட்டலைட் ரைட்ஸ் வந்து சன் டிவி வாங்கியிருந்தாங்க. இந்த படத்தினுடைய ஓடிடி காப்பிரைட் வந்துட்டு அந்த ரைட்ஸ் வந்துட்டு நெட்ஃப்ளிக்ஸ். ஸோ எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. இந்த படம் வந்து ப்ரீ ரிலீஸ்க்கான எல்லா விஷயமும் பண்ணிட்டாங்க. படமும் வந்து நம்ம தீபாவளிக்கே ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் பேட்ச் ஒர்க் இருக்குது, ஸோ மற்றதெல்லாம் பண்ணணும், அதனால எப்படியும் தீபாவளிக்கு முடியாது, அதனால பொங்கலுக்கு வரும்னு நினச்சா பொங்கல் வரைக்குமே கூட இப்போ வரைக்கும் கம்ப்ளீட் it's rape அப்படின்ற அப்டேட்டில் எதுவுமே கொடுக்காம இருந்தாங்க. யூஸ்வலாக வந்து ஏகே ஃபேன்ஸ் எல்லாரும் அப்டேட் அப்டேட் அப்டேட்டுன்னு கேட்டு அந்த ஒரு ஹேஷ்டேகை எப்படியாவது ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ ஆனால் அவங்களே ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு அவர் சொன்னதுக்கப்புறமா சும்மா அப்டேட் அப்டேட்டுன்னு கேட்காதீங்க, நான் பண்ணனா கொடுக்க தான் போகிறேன்னதுக்கப்புறமா அந்த அப்டேட்டுன்றதை இப்போ கேட்காம தான் இருந்தாங்க. அவங்களே எதிர்பார்க்காத போது திடுதிப்புன்னு இந்த ட்ரைலர் வரவும் அவங்களுக்கு எல்லாருக்குமே செம ஷாக்காக தான் இருந்தது. அண்ட் இது ஒரு பக்கம் இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் வந்து குட் பேட் அக்லி vidamuyarchiயுடைய இன்பிட்வீனில் ஸ்கெடியூல் மாறினதுனால அந்த ஸ்கெடியூலை கொண்டு போய் குட் பேட் அக்லி கொடுத்து படமே அஜித் அவர்களுடைய போர்ஷன் எல்லாமே முடிச்சாச்சு. அது இல்லாமல் மற்றவங்களது மட்டும் இன்னும் ஒரு 2 நாள் ஷூட் மட்டும்தான் இருக்குது. ஆல்ரெடி மற்ற எடுத்த அந்த இது எல்லாத்தையும் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனும் முடிச்சுட்டு அந்த ஒர்க்கும் டப்பிங்க்கான ஒர்க்கே பண்ணுற அளவுக்கு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால கன்ஃபார்மாக ஆதிக் ரவிச்சந்திரன் அவங்களுடைய அந்த பிளானிங் கரெக்டாக பிளான் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால இந்த படம் கன்ஃபார்மாக தீபாவளிக்கு vidamuyarchi வரும்னு எதிர்பார்த்து மிஸ் ஆச்சு. ஆனால் இவங்க வந்து பொங்கலுக்கே விட்டுருவாங்க போல இருக்கு, அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகிறாங்க. ஏன்னா இப்போது அஜித் அவர்கள் ரேஸுக்காக போயிருக்கிறாரு பார்சிலோனா. அந்த இதுவில் டீமோடையே அவர் வந்து ஃபோட்டோஸ்லாம் கூட இப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் சோஷியல் மீடியாவில் செமையாக ஃபயர்லாம் விட்டுது அப்படின்னு சொல்லலாம். அதனாலேவே வந்து அவருடைய போர்ஷன் எல்லாத்தையும் கடகடன் முடிச்சுட்டு போயிட்டாரு.
அவருடைய அந்த ரிஹர்சலுக்கு, ப்ராக்டிஸ்க்கு அதுக்கான டைம் வந்து அங்கே கொடுத்துட்ருக்கிறாரு. குட் பேட் அக்லி அதனால் ஷியோராக ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக நம்ம வந்து பொங்கலுக்கு எதிர்பார்க்கலாம் போது, ஏன்னா பொங்கல் இப்போ என்ன டிசம்பர் கூட ஒன்று ஆரம்பிக்கலாம், ஒன்று நாளைக்கு வந்து டிசம்பர் அப்படின்னும் போது எக்ஸாக்டாக 1 மந்த்து. அதுக்கப்புறமா பொங்கல் சமயத்தில் அந்த ப்ரொமோஷன் அந்த சமயத்தில் இந்த மேஜராக வச்சுக்க முடியாது. சரி, அப்படியே கூட நீங்கள் அதில் ஒரு 5 நாள் கூட எடுத்துக்கோங்க, 35 நாள்லேருந்து 36 நாளில் ஒர்க்கை முடிச்சு பண்ணிடுவாங்களா குட் பேட் அக்லி அப்படின்னு குட் பேட் அக்லிக்கே நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். நீங்கள் என்னங்க அந்த படத்தை பற்றி சொல்கிறீங்க, நாங்களே ரிலீஸ் பண்ணுறோன்ற மாதிரி இப்போ vidamuyarchi ட்ராக்ல வந்துருக்குறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் எல்லாரும் ஏங்க மகிழ் திருமேனியா இல்லை ஆதிக் ரவிச்சந்திரனா அப்படின்ற டாக் இருக்கும்போது ஒருவேளை அஜித்குமார் எந்த பக்கம் நிற்பாரு? ஏன்னா இந்த பக்கம் நம்மளோட லைக்கா ப்ரொடக்ஷன் அவங்களுடைய லாஸ் வந்து இந்த இயர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஒரு பெரிய லாஸ் சொல்லலாம். ஏன்னா இந்தியன் 2 படமாக இருக்கட்டும், அவங்க எதிர்பார்த்தது வந்து கை கொடுக்கல, அது ரொம்ப பெரிய அளவில் அவங்களுக்கு ஒரு அடி. அண்ட் அதனுடைய ப்ராஃபிட்டை வச்சு தான் அவங்க vidamuyarchi படத்தை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. அந்த பிளான் மொத்தமும் போச்சு. அதுக்கு அடுத்தபடியாக ரஜினிகாந்த் அவர்களுடைய வேட்டையன் வந்து பெரிய எதிர்பார்ப்புல இருந்தாங்க. அந்த படம் வந்து நல்ல ஒரு கலெக்ஷன் வந்து கொடுக்கும், பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொடுக்கும்னு. பட் அந்த அளவுக்கு அவங்க எதிர்பார்த்த அளவுக்கான சூப்பர் டூப்பரான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அவங்களுக்கு கிடைக்கல. ஸோ அது வந்து போட்ட காசு எடுக்கிற அளவில் அப்படி இருந்ததுனால அதை வச்சு அவங்களால பெரிய அளவு இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியல. அதனாலவே என்னவோ அஜித்குமார் அவர்களுடைய படம் வந்து கரெக்டான ஒரு மூவாக இருக்கும், அதனால இப்போ இதை விட்டோம்னா நம்மளுக்கு அப்படின்ற பிளானும் இருக்கலாம். இல்லைன்னா அடுத்த படமே வந்து முன்னாடி வந்துருச்சு, இந்த படம் இன்னும் போகலைன்றதுனா அது ஒருவேளை அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் மார்க்காக இருக்குமோன்றதுக்காக கூட எழும்பி வந்திருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்ட்ரோல் ஆல்மோஸ்ட் லைக்கா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய எல்லா படத்தையும் வந்து ரெட் ஜெயண்ட் தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கான கான்ட்ராக்ட் அவங்களுக்குள்ளே இருக்குது. அண்ட் இந்த படத்தை அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க, இவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா அதனுடைய சேட்டலைட் வந்து டேரெக்டாக சன் டிவிக்கு தான் போயிடுது. ஈவன் இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸில் வர்றதுக்கு உள்ள சன் டிவி சன் பிக்சர்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ப்ரமோவே வந்து ட்ரைலரே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பேக் சப்போர்ட்டாக வந்து ரெட் ஜெயண்ட்டும் சன் டிவியும் தான் இப்போதைக்கு லைக்காவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுடைய ஃபினான்ஷியலை வந்து மூவ் பண்ணுறாங்க போல இருக்குது. அவங்களுடைய சப்போர்ட்னாலையும் அண்ட் அவங்க கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்னால கூட எப்படியும் நம்ம வந்து பொங்கலுக்கு இதை ரிலீஸ் பண்ணி கொஞ்சம் பெரிய, ஏன்னா பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயர் வந்து வரக்கூடிய, அதாவது 2025 உடைய பொங்கல் வந்து சூப்பரான பொங்கல், ஃபுல் 1 வீக் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற விதமாக இருக்குது. ஸோ இதை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக கூட இவங்க என்னென்னலாம் பண்ணணுமோ உனக்கு ஓகே இந்த ஃபினான்ஸ்லாம் கூட பார்த்துக்கிட்டு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட கான்ட்ராக்ட் அவங்களுக்கு கூட பேச்சுவார்த்தை நடத்தி அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறதுக்காக கூட முயற்சி எடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் ஆத்விக் ரவிச்சந்திரன் அண்ட் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி இவங்களுடைய ஒரு செட்டப்பும் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் டக் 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 டக்குன்னு அவங்களும் போயிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இதில் வந்து அஜித்குமார் அவர்கள் தான் வந்து இந்த படமா அந்த படமா அப்படின்றது ஃபைனல் டிசிஷனாக அவர் கைக்கு தான் எப்படி இருந்தாலும் போகும். ஏன்னா அட் அ டைமில் ரெண்டு படத்தையும் ஒன்றா விட மாட்டாங்க. ஒன்றா விட்டால் அது ரெண்டு கம்பெனிக்கும், ஏன்னா எப்படி இருந்தாலும் ஹீரோ ஒருத்தர் தான், அதுவும் மாஸ் ஹீரோ. அப்படிப்பட்ட ஒரு மாஸ் ஹீரோவுடைய ஒரு படத்தை, அதாவது ரெண்டு மாஸ் ஹீரோ இருந்தாலே அவங்க ரெண்டு படத்தை விடுறதுக்கே யோசிக்கிற போது ஒரே மாஸ் ஹீரோடைய ரெண்டு படம் விட்டு அதில் வந்து எப்படியும் போட்டி போட மாட்டாங்க. இதில் ஏதாவது ஒரு படம்னும் போது அதுக்கு vidamuyarchiக்கான வேலைகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா ரெட் ஜெயிண்ட்டுன்ற ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் இருக்கிறதுனால. ஸோ குட் பேட் அக்லி எப்படியும் கொஞ்சம் பேக் வாங்குவாங்க, மேபி மேலே. ஏன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் தானே வந்து அதனால நாங்கள் போய்டுறோன்னு சொல்லிட்டு மேலே ரிலீஸ் பண்ணுறதுக்கு, அவருடைய பர்த்டே முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. எப்படியும் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ஹிண்ட்டு வந்து பொங்கலுக்குன்ற மாதிரி இவங்களுடைய ட்ரைலர்லேயே தெரியுது. பட் அஜித் ஃபேன்ஸ் அவர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க? ஏன்னா அதில் இருக்கக்கூடிய வேர்ஷன் வேறு, நம்ம வந்து குட் பேட் அக்லியில் பார்க்கக்கூடிய வேர்ஷன் வேறு. இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டில் மகிழ் திருமேனி அவர்களுடைய vidamuyarchi வேர்ஷனை வந்து பார்க்கும்போது யா கொஞ்சம் நல்லாவே இருக்குதே அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. குட் பேட் அக்லியில் இப்போ வரைக்கும் நம்ம வந்து வெறும் அவருடைய போஸ்டர் தான் பார்த்துருக்குறோம். ஸோ அந்த போஸ்டர் எந்த அளவுக்கு அவர் வந்து கேரக்டரை நம்மளால் ஜட்ஜ் முடியும் அப்படின்றதெல்லாம் தெரியல. ஸோ குட் பேட் அக்லியா இல்லைனா vidamuyarchiயா அப்படின்ட்டு எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு பண்டிகை வந்ததுன்னா இவருடைய படமா இல்லை அவருடைய படமா அப்படின்ற போட்டி தான் போகும். ஆனால் இது வந்து ஒருத்தருடைய படமே இவர் இந்த படமா அந்த படமான்ற மாதிரி போட்டியாக போயிட்டு இருக்குது. ஸோ எந்த படம் உங்களுக்கு முன்னாடி வரணும் அப்படின்றத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அஜித் அவர்கள் இப்போ எந்த படத்துக்கு ஸ்டாண்ட் எடுக்க போகிறாருன்றதையும் எப்படியும் இப்போ இன்னும் கொஞ்ச நாள் release date அனௌன்ஸ் பண்ணும்போது தெரிஞ்சிடும். ஸோ எந்த படம் வரப்போகுது அப்படின்றதையும் நம்மளும் பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சினிமா ஃபேண்டசியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye.